வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல arithmetic operations பார்க்க போகிறோம். இங்கே ஒரு ஒர்க் புக்கில் டெவலப்பருக்குள்ளே விசுவல் பேசிக், அதில் ஒரு மாடியூல், இங்கே சப் அரித்மெட்டிக் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர். இதில் ரெண்டு நம்பருக்கு இடையில தான் இந்த அரித்மெட்டிக் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். அதனால் அந்த ரெண்டு நம்பரை நான் வேரியபிளாக டிக்ளேர் பண்ணிக்கிறேன். Dim number one comma number two as integer. இங்கே இன்டீஜருக்கு இடையில பண்ண போகிறேன். ஸோ அதனால் இன்டீஜர். இங்கே நம்பர் ஒன்னுக்கு ஒரு வேல்யூ இன்புட் பாக்ஸ் மூலமாக வாங்க போகிறேன். Input box enter number one. அடுத்தது இங்கே வந்து நம்பர் டூ, இங்கே நம்பர் டூ. ஓகே, இப்போ இதை மெசேஜ் பாக்ஸில் ஆட் பண்ணுற மாதிரி பண்ணுறேன். So number one plus number two. இங்கே அடிஷனுக்கு ப்ளஸ் சிம்பிள் யூஸ் பண்ணுறோம். நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ நம்பர் ஒன்னுக்கு வேல்யூ கேட்குது. நான் இங்கே ஃபிஃப்டீன், நம்பர் டூவுக்கு டென் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரணும். ஓகே, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் வந்திருக்கு. ஸோ இது ஒரு இன்டீஜர், இது ஒரு இன்டீஜர். நமக்கு number one plus number two அப்படின்றப்ப ஓகே. இப்போ இதே வந்து இந்த ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் அப்படின்போது நமக்கு சப்ட்ராக்ட் பண்ண ஆன்சர் கிடைக்கும். மறுபடியும் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே ஃபிஃப்டீன் டென் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ஃபிஃப்டீன் மைனஸ் டென் ஃபைவ் கிடைக்குது. அடுத்து ஸ்டார் இங்கே fifteen ten one fifty, fifteen into ten வந்து ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு கிடைக்குது. அதே வந்து டிவைடுக்கு ஸ்லாஷ் யூஸ் பண்ணோம். ஸோ இங்கே அதே ஃபிஃப்டீன் டென் கொடுக்கும்போது நமக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது கரெக்டாக கிடைக்குது. பட் இந்த ஸ்லாஷ் வந்து இப்படி கொடுத்தோம் அப்படின்னா, அது ஃப்ரண்ட் ஸ்லாஷ் அப்படின்னு கொடுக்குற மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ ஃபிஃப்டீன் டென் அப்படின்ட்டு ஒன்றுன்னு கிடைக்கும். இது என்ன அப்படின்னா நமக்கு அந்த கோஷன்ட் மட்டும் கிடைக்கும். அது ஈவுன்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழில். ஸோ அந்த ஈவு மட்டும் கிடைக்கும். மீதி வர்றதை வந்து டிவைட் பண்ணாது. So fifteen divide by ten அப்படிங்கும்போது கோஷன்ட் வந்து நமக்கு ஒன்று. ஸோ அதுக்காக. பட் இதே ரிமைண்டர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்காக இங்கே ஒரு ஃபங்க்ஷன் மெத்தடே இருக்குது. இங்கே மாட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி கொடுப்போம். இங்கே number one mod number two அப்படி சொல்லி கொடுத்தோன்னா, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணால் ஃபிஃப்டீன், டென், நமக்கு வந்து ரிமைண்டர் வந்து ஃபைவ். ஸோ ரிமைண்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே எம்ஓடி அப்படின்ற இந்த ஆப்ரேட்டர் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த ரிமைண்டர் கான்செப்ட் வந்து இன்டீஜருக்கு மட்டும்தான், டபுள் அப்படின்றதுக்கெல்லாம் கிடையாது. மற்றபடி இங்கே இன்டீஜருக்கு பதிலாக நான் டபுள்னு யூஸ் பண்ணி நான் வந்து இதே சேம் ஆப்ரேஷன், மற்ற operation plus minus divide multiplication எல்லாத்தையுமே பண்ண முடியும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.